வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 கோடை மழை மற்றும் கோடை வெப்பம் எப்படி? 2024 தென்மேற்கு பருவமழை மற்றும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை எப்படி? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 10 புதன்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. தற்பொழுது சூரியனின் குத்துக்கதிர் நேற்றைக்கு குமரி முனையை தொட்டு இன்றைக்கு குமரி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதியில் அமைய இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தோட வடக்கு பகுதியில் இன்றைய சூரியனின் குத்துக்கதிர் விழ இருக்கிற நிலையில இந்த சூரியனின் குத்துக்கதிர் வருகை காரணமாக வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து வளிமண்டல சுழற்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் முதல்ல இலங்கைக்கு நாளை 11ஆம் தேதி மழைப்பொழிவை தொடுக்க இருக்கிறது. காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பசலன இடிமழை பொழிவு நாளை 11ஆம் தேதி இலங்கைக்கும், 12ஆம் தேதி இரவே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கு 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பரவலான ஒரு நல்ல மழைப்பொழிவையும் இடியுடன் கூடிய மழைப்பொழிவாகவும், 12ஆம் தேதி இரவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், 13ஆம் தேதி நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், 14ஆம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி குமரி வரைக்கும் கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு 14, 15ஆம் தேதியும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த சுற்றின் காற்று சுழற்சி மற்றும் இடிமின்னல் மழை, வெப்பசலன இடிமின்னல் மழை வரக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும் இந்த காற்று சுழற்சியால் இருக்கும். 16, 17, 18, 19 தேதிகளிலே மேற்கு மாவட்டங்களிலே ஆங்காங்கே வெப்பசலனத்துடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். தமிழ்நாட்டின் தரை வெப்பம் படிப்படியாக உயர்ந்து கொண்டிருந்த நிலையில கிழக்கு காற்று வருகைக்கு சாதகம் அமைந்திருக்கிற காரணத்தினால தென் மாவட்டங்களிலே வெப்பநிலை சற்று குறைந்து அதிக வெப்பம் காணப்பட்ட ஈரோடு மாவட்டங்களிலே 2 டிகிரி அதிகரித்த வெப்பம் குறைந்து 104 டிகிரியை ஒட்டியும் தென் மாவட்டங்கள் 100 டிகிரியை ஒட்டியும் இருக்கிற நிலையில தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்களிலே வெப்பநிலை 104 விட தாண்டி 107 வரை எட்ட இருக்கிறது. திருச்சிக்கு வடக்கே உள்ள வட உள் மாவட்டங்கள் 105க்கு மேல் இருக்கும் என்றும், மேற்கு மாவட்டங்கள் 105க்குள் இருக்கும் என்றும், 100க்கு மேல் இருக்கும் என்றும், தென் மாவட்டங்கள் 100 டிகிரியை ஒட்டியும் கடலோர மாவட்டங்கள் 100 டிகிரிக்கு கீழாகவும், ஒரு சில இடங்கள் 100 டிகிரியை நெருக்கமாக இருந்தாலும் அது வடகடலோரம் இருக்கும் என்பதையும், தென் மாவட்டங்களில் 100 டிகிரிக்கு மிக குறைவாகவும் வெப்பம் இருக்கும் எனவும் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக வரக்கூடிய இந்த 11ஆம் தேதி இலங்கையில் தொடங்கக்கூடிய மழை, 11ஆம் தேதி இரவு மேற்கு தொடர்ச்சி மலையோடு தென் மாவட்ட பகுதிகளில் கொடுக்கக்கூடிய மழை, 12ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் தென் மாவட்டங்களில் கொடுக்கக்கூடிய மழை, 13ஆம் தேதி ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், 14ஆம் தேதி மேற்கு மாவட்டங்களுக்கும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் கூட 15ஆம் தேதிக்குள் முன்னேறி கொடுக்கக்கூடிய நிலையில தேர்தல் நாட்களிலே கடும் வெப்பம் உயர்ந்து வெப்பசலன இடிமழை பொழிவு உள் மாவட்டங்களிலே கொடுக்க போகிற நிலையில வடகடலோரத்திற்கு டெல்டாவின் வடக்கு பகுதி தொடங்கி வடகடலோரத்திற்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் மிக குறைவான பரப்பிலே தூறலோ நனைக்கும் மழையோ இருக்கலாம். மிக குறைவான பரப்பில் டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை கிடைக்க இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு 13, 14, 15 தேதிகளில் 11ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்ட பகுதியில் கிடைத்தாலும் பரவலான மேற்கு தொடர்ச்சி மலைக்கு 13, 14, 15 தேதிகளில் கிடைக்கும். ஆக இந்த சுற்றின் மழை தேர்தல் நெருங்கும் நாட்களிலே குறைந்தும் வெப்பம் அதிகரித்தும் தேர்தல் நாட்களிலே கடும் வெப்பத்திற்கிடையே ஒரு சில இடங்களில் இடிமழை பொழிவை கொடுக்கிற நிலையில தேர்தலுக்கு பின் ஏப்ரல் இறுதி வாரத்தில் பரப்பில் அதிகரித்து குறிப்பாக தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் தொடரும் மழை நல்ல மழைப்பொழிவை மாலை இரவிலே கொடுக்கும். ஏப்ரல் இறுதி வாரத்தை விட மே மாத முதல் வாரம், முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரம் மழைப்பொழிவு பரப்பில் படிப்படியாக அதிகரித்து மே மாத இரண்டாவது வாரத்திற்குள் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு அமையும். மே 15க்குள் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு உருவாகி வடக்கு ஆந்திர பிரதேசம் அல்லது ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். அது நெருங்கி வடக்கு நோக்கி நகரும் பட்சத்தில் வடகடலோரத்திற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நெருங்காமல் போனால் மேற்கு திசை காற்று வங்கக்கடலோரம் குவிக்கப்பட்டு வங்கக்கடலோரத்திற்கு வெப்பசலன இடிமழை பொழிவு மே மத்தியில் வரும். மே முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம், இரண்டாவது வாரத்தில் கண்டிப்பாக வரும். மே மூன்றாவது நான்காவது வாரத்தில் காற்று சுழற்சி ஒன்று உருவாகி மேற்கு மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை பரவலாக கொடுக்கும். கிழக்கு தொடர்ச்சி, அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே வெப்பசலன இடிமழை பொழிவு மே இறுதியில காற்று சுழற்சின்னு இணைந்து கொடுக்கும். ஆக மே மாதம் மூன்றாவது நான்காவது வாரத்தில் சிறப்பான மழை தமிழ்நாட்டில வெயிலுக்கு பின் மாலை இரவில இடிமழையாக ஆலங்கட்டி மழையாக ஏப்ரல் இறுதியிலிருந்தே ஆலங்கட்டி மழை தொடங்கிடும். ஒவ்வொரு மழையிலையும் இடி கடுமையாக இருக்கும். இந்த ஆண்டு இடி அதிகம் அதிகம் அதாவது 2024 இடிமின்னல் ஆண்டாக நாம் கருதலாம். இடிமின்னல் எல்லா மழையிலுமே இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கார்பன் வாயு குவிப்பு காரணமாக, தூசு மாசு அதிகம் குவிப்பு காரணமாக இடிமின்னல் மின் தூண்டல் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆக மே மாத இறுதி வாரத்தில் காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழையை தொடங்கியது போலவே தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் நல்ல ஒரு மழைப்பொழிவை, புதுச்சேரி காரைக்காலிலும் அதேபோல மாகே ஏனம் பகுதிகளிலும் நல்ல இடிமழை பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை ஜூன் 1, 2 தேதிக்குள், அதாவது மே 31 அல்லது ஜூன் 1 அல்லது 2ஆம் தேதிக்குள் 3 நாளிலே தொடங்கும். அது ஒரு வலுவான நிகழ்வால தொடங்கும். தொடக்கமே நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். அது கேரளா, கர்நாடகா மற்றும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வரைக்கும் ஒரு சீரான மழைப்பொழிவையும், கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையாகவும் அது வடக்கே அந்த நிகழ்வு சென்று பருவமழைக்கு முந்தைய இடிமழையாகவும் கொடுக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை ஜூன் 1 அல்லது 2ஆம் தேதி சரியான நாளிலே தொடங்கி தொடக்கம் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தாலும் அணைகளை நிரப்பும் மழையாக அமையாது. ஏன்னா அணைகளில் மிகவும் நீர்மட்டம் மிகவும் குறைந்திருக்கிறது. ஆனால் தொடக்கம் வரக்கூடிய நிகழ்வு பெரும்பாலும் கர்நாடக பகுதிக்கு போய் மகாராஷ்டிரா, கோவா பகுதிக்கு போய் தான் அது கரை கடக்கும் என்பதனால தொடக்கம் பருவமழையாக இருந்தாலும், தொடக்கம் ஒரு வலுவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக பல நாள் நீடித்து நின்று பெய்யும் மழையாக இருக்காது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஜூலை 15 வரைக்கும் கொஞ்சம் முன்னேற்றத்தில் இருக்கும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில ஜூலை மாதத்தில் மேலும் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி கர்நாடகாவிற்கும் கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் மிக கனமழை பொழிவை எல்லாம் கொடுக்க இருக்கிறது. அதாவது வங்கக்கடல் வெப்பம் வேகமாக உயர்ந்தாலும் அரபிக்கடல் வெப்பம் மெல்ல உயர்ந்து ஏற்கனவே உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பத்தை சேமித்து வைத்துக் கொண்டு வெப்ப நீரோட்டம், அதாவது கடத்தும் நீரோட்டமோ கொண்டு வந்து சேர்க்கும் நீரோட்டமோ இல்லாமல் வெப்பம் மெல்ல உயர்ந்து கொண்டிருக்கிறது, உயர்ந்த நிலையிலேயே இருக்கிறது. ஆகையின் காரணமாக தொடர்ந்து அதாவது பாசிட்டிவ் ஐஓடியாகவே இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால, அரபிக்கடல் பக்கத்தில் நல்ல வெப்பம் இருந்திருக்கிற காரணத்தினால ஜூன் ஜூலை நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கொடுத்தாலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு ஜூலை மாதத்தில் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஜூனை விட ஜூலையில் நல்ல மழை இருக்கும், அதை விட ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை இருக்கும். ஆகஸ்ட் செப்டம்பரில் நடுநிலை ஐஓடி மற்றும் நடுநிலை, அதாவது லானினாவும் எல்னினோவும் இல்லாமல் ஒரு நடுநிலையாகவும், செப்டம்பருக்கு பின் லானினா அமைப்பாகவும் நெகட்டிவ் ஐஓடியாகவும் மாறி இருக்கும் என்பதனால தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் நேரத்தில் வலுவான தென்மேற்கு பருவமழையை கொடுத்து பருவமழை வடகிழக்கு பருவமழை தொடங்கும் முதல் இறுதி வரை மிகச்சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழையை வலுவான நிகழ்வுகளை கொண்டு வந்து கொடுத்து சராசரிக்கு கூடுதல் வடகிழக்கு பருவமழை என்ற நிலைக்கும் தென்மேற்கு பருவமழை ஜூலையிலிருந்து வலுவாகும் என்பதையும் இந்த அறிக்கையின் மூலம் தெளிவுபடுத்துகிறேன். தொடர்ந்து மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள். நன்றி.